உங்கள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சி, சிறு கிறிஸ்துமஸ் சிறப்பு பாடல்கள், கிறிஸ்துமஸ் செய்தி, இவைகள்லாம் நம்ம வருஷத்தில் டிசம்பர் மாதத்தில் இயேசு பிறந்த நற்செய்தியை நம்ம எவ்வளோ நாளாக நம்ம கண்டிருக்கிறோம், அதை வாசித்திருக்கிறோம், நேசித்திருக்கிறோம். இயேசு பிறந்ததுக்கு ஒரு நோக்கம் என்னென்னா, மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாய், அவனோட புது வாழ்வு தரும்படியாய் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். தன் நிமித்தம் அவர் உங்களுக்காக அடிக்கப்பட்டார், உங்களுக்காகவே வாழ்ந்தார். இயேசு பிறந்த ஒரு நோக்கம் இருக்குது. எல்லாரும் சமாதானத்தோடு இருக்கும்படியா, சந்தோஷமாக இருக்கும்படியா இயேசு பிறந்தார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் அவருக்கு ஐந்து நாமம் உண்டுதான். சமாதான பிரபு, நித்திய பிதா, சர்வ வல்லவர், இப்படி அவர் பேரை சொல்லி அழைக்கப்பட்டு இருக்குது. அப்போல் இயேசு பிறந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நம்மளை வாழும்படியாய், நம்மளை வாழ வைக்கும்படியாய், நம் தலையை உயர்த்தும்படியாய் இயேசு வந்தார். நீங்கள் இதை மறந்து இருந்து விடாதீங்க. ஒரு கவி பாடலை உங்கள் மத்தியில் பாடுறேன். என் இதயோ இன்பத்தாலே பாடுதே, நாதனேசு பூவில் பிறந்தார். என் இதயோ இன்பத்தாலே பாடுதே, நாதனேசு பூவில் பிறந்தார். வானகமே வையகமாய் மாறுதே, புவி மேலங்கோ சமாதான ஓடுதே. ஆ, வானகமே வையகமாய் மாறுதே, புவி பூமி எங்க சமாதான ஓடுதே. நள்ளரவில் தேவதூதர் உதித்தார், நள்ளரவில் தேவதூதர் உதித்தார், யூதருக்கு ராஜா பிறந்தார், யூதருக்கு ராஜா பிறந்தார். ஓ இன்பமே பொங்குதே லலலல, ஓ இன்பமே பொங்குதே, என் நாதனேசுதான் அவர் பிறந்ததாலே நமக்கு சந்தோஷமே. என் நாதனேசுதான் அவர் பிறந்ததால் நமக்கு சந்தோஷத்தாலே. என் இதயோ இன்பத்தாலே பாடுதே, நாதனேசு போல் பிறந்தார்.
வானகமே வையகமாய் மாறுதே, புவி பூமி எங்கும் சமாதான ஓடுதே. ஆ வானகமே வையகமாய் மாறுதே, புவி மேலங்கும் சமாதான ஓடுதே. நள்ளரவில் தேவதூதர் உதித்தார், நள்ளரவில் தேவதூதர் உதித்தார், யூதருக்கு ராஜா பிறந்தார், நம்ம யூதருக்கு ராஜா பிறந்தார். பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே இயேசு நமக்காக பிறந்தார், நமக்காக உதித்தார். அவரை பார்க்கும்படியாய் தூதர்களெல்லாம் அவரை காணும்படியாய் மாட்டுத் தொழுவத்தில் அவருடைய பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து பொண்ணு வெள்ளியும் அவருடைய பாதத்தில் வைத்து அவரை சாஷ்டாங்கமாக பணிஞ்சாங்க என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கிறிஸ்துமஸ் நாளிலே நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து ஆண்டவர் நமக்காக பிறந்தார், நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காகவே வாழ்ந்திருக்கிறார் என்று நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.